அனைவருக்கும் வணக்கம். இது எனது வயலில் அட்சயா பொன்னி தொண்ணூற்றி ஏழு நாட்கள் உள்ள நெல். ஏற்கனவே மழை பெஞ்சிட்டு இருந்தனால வயலை காய விட்டுட்டோம். சுமார் மூன்று ஏக்கர் உள்ள நெல்மணிகள். நெல்லின் ரகம் அட்சயா பொன்னி. விவசாய பெருமக்கள் இந்த காணொளியை பார்த்து அட்சயா பொன்னி எழுபத்தி ஐந்து கிலோ மூட்டை எவ்வளவு விலை போகிறது என்பதை தெரியப்படுத்துமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பயிருக்கு நான் எந்த விதமான ரசாயன உரங்களையும் உபயோகப்படுத்தவில்லை. ரசாயன உரங்கள் இட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதற்குள் இரண்டு முறை முயன்றும் மழை வந்துவிட்டது. அதனால் அது சேதமாகிவிடும் என்று போ ரசாயன உரம் போடவில்லை. அதற்கு பதிலாக வேப்பம் புண்ணாக்கு மற்றும் சிறிதளவு யூரியா கலந்து தெளித்து விட்டேன். பூச்சி விரட்டிக்கு வேப்ப எண்ணெய் இரண்டு முறை பவர் மிஷினில் வைத்து அடித்தேன். ஆதலால் எலி தொந்தரவு இல்லாமல் போனது. இயற்கைக்கு நன்றி, கடவுளுக்கு நன்றி. மீண்டும் சொ கூறுகிறேன், விவசாய பெருமக்கள் இந்த காணொளியை பார்த்து அட்சயா பொன்னி எழுபத்தைந்து கிலோ மூட்டை எவ்வளவு விலை போய் கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்தவும். நன்றி மக்களே, மிக்க நன்றி.